கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு வார்த்தையினால் விடுதலை. மிகுந்த கொள்ளை உடைமையை கண்டுபிடிக்கிறவன் மகிழ்கிறது போல நான் உமது வார்த்தையின் பேரில் மகிழ்கிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தி ரெண்டு. பிரேசில் நாட்டில் வைரக்கல் தோண்டும் சுரங்கங்கள் ஏராளமாய் உண்டு. ஏராளமான கூலி தொழிலாளர்கள் மிகவும் குறைந்த ஊதியத்திற்கு கடினமாக உழைத்து வந்தனர். அவர்களை மேற்பார்வையிடும்படி அநேக கண்காணிப்பாளர்களும் நியமிக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் அந்த கூலியாட்களை ஈவு இரக்கமின்றி வேலை வாங்கினர். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து இரவு வரை கடினமாக உழைத்ததால் சோர்ந்து போய்விட்டார்கள். ஒரு நாள் ஒரு பெண் அந்த சுரங்கத்தில் ஒளி வீசிக்கொண்டிருந்த ஒரு சிறு கல்லை கண்டெடுத்தாள். தனக்கென்று வைத்து கொள்ளாமல் அந்த சுரங்கத்தின் கண்காணிப்பாளரிடம் கொடுத்தாள். அவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். அந்த கல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டே அதன் மதிப்பு முப்பதாயிரம் டாலருக்கும் அதிகமாய் இருந்தது. அந்த பெண்ணின் உண்மையும் திறமையும் பாராட்டி அவளை விடுதலை படுத்தியதோடு அல்லாமல் மிகுந்த பொருளுதவியும் பரிசுகளும் கொடுக்கப்பட்டது. அந்த அடிமை பெண் ஒரு கல்லை கண்டடித்ததின் மூலம் உயர்ந்த நிலைக்கு வந்தார். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கண்மலையாம் கிறிஸ்துவானவர் நம் கையில் கொடுத்த வேத புத்தகத்தை நாம் நோக்கி பார்க்கும்போது மட்டுமே உயர்வடைய முடியும். நாம் உதவியற்ற நிலையில் அங்கலாய்ப்போடு வாழ்கின்ற ஒவ்வொருவரையும் அந்த கண்மலையாகிய கிறிஸ்துவண்டை அழைத்து வருவதற்கு அந்த வேத வார்த்தைகள் துணை புரிகிறது. மிகுந்த கொள்ளையுடைமையை கண்டுபிடிக்கிறவன் மகிழ்கிறது போல நான் உமது வார்த்தையின் பேரில் மகிழ்கிறேன் என்று தாவீது சொன்னது போல, ஆண்டவரது வார்த்தையை வாசித்து நாம் கொள்ளையுடைமைகளை பெற்றுக்கொண்டது போல, இந்த பெண் எப்படி அந்த கல்லை கண்டுபிடித்தாலோ அதே போல கண்மலையாம் கிறிஸ்துவை நாம் கண்டுபிடித்து விடுதலை வாழ்வு பெறுவோமாக. வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு நாள் உயர்வோம் என்று விசுவாசத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலம் விடுதலை கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே நமக்கு இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வாதத்தை நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற தேவன் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார். அதற்கு நாம் அவரது வார்த்தையின் பேரில் மகிழ்ச்சியாய் இருப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, மிகுந்த கொள்ளையுடைமைகளை கண்டுபிடிக்கிறவன் மகிழ்கிறது போல நாங்கள் ஒவ்வொரு நாளும் வேத புத்தகத்தை வாசிக்கும்போது கண்மலையாகி உம்மை கண்டு கொள்ளவும் ஆண்டவரே, கொள்ளையுடைமைகளை கண்டு மகிழ்வது போல ஆண்டவரே நீர் எங்களை ஆசீர்வதிப்பதை, இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிப்பதை நாங்கள் உணர்ந்து உம்மை மகிமைப்படுத்தவும் எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.